சென்னையின் புறநகரில் ஒரு சிறிய அழகிய வீட்டில் காவியா காத்திருந்தாள். அவள் கணவன் சந்தோஷ் சவுதி அரேபியாவில் ஒரு முன்னணி கட்டுமான நிறுவனத்தில் பொறியாளராக பணிபுரிகிறான். அவர்களுக்கு திருமணமாகி ஐந்து வருடங்கள் ஆகிவிட்டன. முதல் மூன்று வருடங்கள் சந்தோஷ் தன் மனைவியுடன் சென்னையில் இருந்தான். ஆனால் நல்ல எதிர்காலம், பெரிய சேமிப்பு என்ற ஆசையுடன் கடந்த இரண்டு வருடங்களாக அவன் வெளிநாட்டில் இருக்கிறான். தினமும் இரவு ஒன்பது மணிக்கு சரியாக சந்தோஷிடம் இருந்து காவியாவிடம் வீடியோ கால் வரும். என்ன செஞ்ச, சாப்பிட்டியா, பிள்ளைங்க என்ன பண்றாங்க என்று வழக்கமான கேள்விகள். மறுமுனையில் உழைத்து களைத்து போன சந்தோஷின் சோர்வான முகம் தெரியும். அங்க ரொம்ப வெயிலா, பாவம் என்று காவியா மனதுக்குள் நினைத்து கொள்வாள். ஆனால் அந்த ஆறுதல் அவளுடைய தனிமையை போக்கவில்லை. வீட்டில் இப்போது காவியா, ஏழு வயது மகள் நிலா மற்றும் ஐந்து வயது மகன் கவின் மட்டுமே தனியாக இருந்தனர். பகல் நேரம் பிள்ளைகள், பள்ளி, வீடு, வேலை என்று ஓடிவிடும். ஆனால் சாயங்காலம் ஆனதும் இரவில் கட்டிலில் படுக்கும்போதும் ஒரு வெறுமை அவளை சூழ்ந்து கொள்ளும். அவளுடைய தோழிகள் சிலர் கணவருடன் ஷாப்பிங் செல்வதும் சினிமா பார்ப்பதும் என சந்தோஷமாக இருப்பது கண்டு அவளுக்குள் வரும் ஆசைகள் ஒரு ஏமாற்றத்தை உருவாக்கும். சந்தோஷ் மாதம் தவறாமல் அதிக பணம் அனுப்புவான். வங்கி கணக்கு நிரம்பி வழிந்தது. காவியாவுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் இருந்தன. ஆனால் அவளுக்கு தேவையான அன்பு, அணைப்பு, அருகில் ஒரு துணை. அன்றொரு நாள் காவியா வீட்டின் முன் தோட்டத்திற்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்த போது எதிரே புதியதாக குடியேறியிருந்த வீட்டின் வாசலில் ஒருவன் நின்றிருந்தான். அவன் பெயர் கௌதம். வாட்ட சாட்டமான தோற்றம். அவன் காவியாவிடம் பேசுவதற்காக மெல்ல அவள் அருகில் வந்தான். அருகில் வந்ததும் முதலில் தன் பெயரை அறிமுகப்படுத்திக் கொண்டான். பின் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்வதாகச் சொன்னான். மேடம், நான் கௌதம். பக்கத்துல தான் புதுசா குடி வந்திருக்கேன். உங்க தோட்டம் ரொம்ப அழகா இருக்கு என்று தமிழில் சகஜமாக பேசினான். காவியாவுக்கு பேச ஒரு ஆள் கிடைத்ததில் கொஞ்சம் நிம்மதி. நன்றி, வாங்க காபி சாப்பிடலாம் என்று வீட்டிற்கு அழைத்தாள். அன்று ஆரம்பித்த பழக்கம் மெல்ல மெல்ல வளர்ந்தது. கௌதம் எப்போதும் கலகலவென இருப்பான். காவ்யா வீட்டுக்கு தேவையான சிறிய உதவிகளை செய்ய தயங்க மாட்டான்.
கணவர் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ சொல்லுங்க, நான் பார்த்துக்கிறேன் என்று உரிமை எடுத்து பேசுவான். அவனது பேச்சிலும் சிரிப்பிலும் ஒரு நெருக்கம் இருந்தது. அது காவியாவின் தனிமைக்கு ஒரு சுகமான மருந்தாக இருந்தது. கௌதம் காவியாவுக்கு ஒரு துணையாக மாறினான். சந்தோஷ் ஊரில் இருக்கும் போது அனுபவிக்காத பல விஷயங்களை இப்போது கௌதமுடன் அனுபவித்தாள். வார இறுதியில் பிள்ளைகளை பார்க் அழைத்துச் செல்வது, கடற்கரையில் நீண்ட நேரம் பேசுவது, அவ்வப்போது இரவு நேர உணவகங்களுக்குச் செல்வது என அவர்களின் பழக்கம் ஆழமானது. ஒரு நாள் காவியா உடல்நிலை சரியில்லாமல் இருந்தபோது கௌதம் அவள் அருகில் அமர்ந்து பார்த்து கொண்டான். காவியா, நீ ரொம்ப பாவம். இந்த வயசுல நீ தனிமையில் இருக்கக்கூடாது. உன்னை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு என்று அவன் பேசிய போது காவியாவின் மனத்தடுப்பு சுவர் மெல்ல மெல்ல உடைந்தது. அவள் மனதுக்குள் ஒரு போராட்டம் நடந்தது. சந்தோஷ் என் கணவன், நான் அவனுக்கு துரோகம் செய்யக்கூடாது என்று ஒரு புறம் ஒரு குரல் ஒலித்தது. மறுபுறம் சந்தோஷ் பணத்தை மட்டும்தான் அனுப்புகிறான், அன்பை அல்ல. எனக்கு இந்த ஆறுதல் தேவை என்று மனதின் சபலக்குரல் ஓங்கி ஒலித்தது. இந்த சபலமே அவர்களுக்கு இடையே ஓர் எல்லை கடந்த உறவாக மாறியது. காவியா சந்தோஷுடன் பேசுவதை குறைத்தாள். அவன் அழைக்கும்போது பிள்ளைங்க தூங்கிட்டாங்க, வேலை நிறைய இருக்கு என்று தினமும் காரணம் சொல்ல ஆரம்பித்தாள். சந்தோஷ் அதை அவளின் வேலையின் அழுத்தம் என்று நினைத்து கொண்டான். இரண்டு வருட உழைப்புக்கு பிறகு சந்தோஷ் மூன்று மாத விடுப்பில் ஊருக்கு வர முடிவு செய்தான். காவியாவுக்கு மகிழ்ச்சியை விட பயம்தான் அதிகமானது. கௌதமுடனான உறவை எப்படி மறைப்பது என்று. சந்தோஷ் ஏர்போர்ட் வந்தான். விமான நிலையத்தில் பிள்ளைகள் ஓடிச் சென்று அவனை கட்டிக் கொண்டனர். காவியா மட்டும் தயக்கத்துடன் புன்னகைத்தாள். சந்தோஷ் அவளை மெல்ல நெருங்கி அன்புடன் அணைத்தான். அவனுடைய அணைப்பில் காவியாவுக்கு ஒரு குற்ற உணர்வு தீ போலச் சுட்டது. சந்தோஷின் வருகைக்கு பிறகு கௌதம் அவர்கள் வீட்டு பக்கம் வருவதை நிறுத்தி கொண்டான். போனில் பேசுவதையும் குறைத்து கொண்டனர். சந்தோஷ் ஊருக்கு வந்த பிறகு அவனுக்கு தன்னுடைய வீடு மற்றும் மனைவி அந்நியமாக இருப்பது போல உணர்ந்தான். காவியா முன்பு போல உற்சாகமாக இல்லை. எப்போதுமே ஒருவித தயக்கத்துடன் பேசினாள். முன்னர் சந்தோஷ் போன் செய்தால் எப்ப வருவீங்க என்று ஆசையாக கேட்பாள். இப்போது தான் வந்த பிறகு எப்ப திரும்ப போறீங்க என்று கேட்கிறாள். அது அவனுக்குள் ஒரு மன வருத்தத்தை உருவாக்கியது.
ஒரு நாள் இரவு சந்தோஷ் காவியாவின் மொபைலை எடுத்தான். அவளுடைய புகைப்படங்களை, மெசேஜ்களை பார்த்தான். எல்லா சாட்டுகளிலும் ஹாய், குட் நைட் போன்ற சாதாரண செய்திகள் மட்டுமே இருந்தன. எல்லாவற்றையும் அழித்திருந்தாள். ஆனால் மற்றொரு நாள் இரவு காவியா தூங்கும்போது அவளது போனுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. நேற்று சந்தோஷ் சிகரெட் வாங்க போன போது உன்னை வெளியே பார்த்தேன். பத்திரமா இரு கௌதம் என்று அந்த மெசேஜ் இருந்தது. அடுத்த நாள் சந்தோஷ் அந்த மெசேஜை கண்டான். ஆனால் அந்த மெசேஜ் அழிக்கப்பட்டு இருந்தது. அதை கண்டதும் அவனது உலகமே நொறுங்கி போனது. ஆனால் காவியாவிடம் நேராகச் சென்று சண்டையிடவில்லை. சந்தேகம் என்னும் விஷம் அவனுக்குள் பரவியது. அவன் அவளை ரகசியமாக கண்காணிக்க ஆரம்பித்தான். ஒரு நாள் சந்தோஷ் வெளியே போவதாகச் சொல்லிவிட்டு கொஞ்சம் தூரம் சென்று மறைந்து கொண்டான். காவியா கௌதமுக்கு போன் செய்து, சந்தோஷ் வெளியே போயிட்டாரு, ஒரு நிமிஷம் பேசணும், வெளியே வாங்க என்றாள். கௌதம் அவசரமாக அவர்கள் வீட்டுக்கு வந்தான். அவர்கள் பேச ஆரம்பித்த போது ஒளிந்திருந்த சந்தோஷ் அவர்கள் முன் வெளிப்பட்டான். இந்த குற்ற உணர்வுதான் உன்னை ராத்திரி தூங்க விடாமல் பண்ணிச்சா காவியா என்று சந்தோஷ் ஆவேசமாக கத்தினான். காவியா தலையை குனிந்து கொண்டாள். கௌதம் அவனிடம் பேச முயன்ற போது சந்தோஷ் அவனை கடுமையாக தாக்கினான். அக்கம் பக்கத்தவர் கூடினர். காவியா அவமானத்தில் பயத்தில் நடுங்கினாள். நான் வெளிநாட்டுல கஷ்டப்பட்டு வேலை செஞ்சது எதுக்கு? பணத்துக்காக மட்டுமா? நம்ம குடும்பத்துக்காக. நீ நல்லா இருக்கணும்னு தான். நீ எனக்கு பண்ண துரோகம் இருக்கே. சந்தோஷின் குரல் வலுத்தது. அவமானத்தால் கூனி குறுகி காவியா நிற்க கௌதம் அங்கிருந்து ஓடிவிட்டான். அந்த இரவில் இருந்து அவர்கள் வீட்டில் மரண அமைதி நிலவியது. சந்தோஷ் அறையின் மூலையில் முடங்கி கிடந்தான். காவியா சமையலறைக்குள் அழுது கொண்டே இருந்தாள். பிள்ளைகள் பயத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். எனக்கு இந்த உறவு வேணாம் காவியா. நான் எவ்வளவு தூரம் உன்னை நம்பினேன். நீ என் முதுகில குத்திட்ட என்று சந்தோஷ் இறுதியாக பேசினான். காவியா சந்தோஷ் சந்தோஷ் என் நிலைமைய புரிஞ்சுக்கோங்க. நீங்க என்ன மறந்துட்டீங்க. பணத்தை மட்டும் அனுப்பிட்டு என் ஆசைகளையும் தேவைகளையும் கண்டுக்காம விட்டுட்டீங்க. நான் தப்பு செஞ்சிட்டேன். ஆனா அதுக்கு காரணம் என்னோட தனிமை என்று அழுகையுடன் விளக்கினாள். தனிமைக்காக துரோகம் செய்யலாமா? நான் விவாகரத்து செய்ய போறேன். பிள்ளைகள் உன்கிட்டயே இருக்கட்டும் என்றான் சந்தோஷ். அவன் முடிவில் உறுதியாக இருந்தான்.
விவாகரத்து கோரி வழக்கறிஞர் மூலம் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. காவியா நொந்து போனாள். பிள்ளைகளுக்கு இந்த பிரிவின் வலி தெரிய ஆரம்பித்தது. காவியாவிடம் மகள் நிலா, அம்மா, அப்பா ஏன் என்ன பார்க்காம போறாங்க என்று கேட்டபோது காவியாவுக்கு பதில் சொல்ல தெரியவில்லை. ஒரு நாள் பள்ளியில் நடந்த பெற்றோர் தின விழாவிற்கு சந்தோஷ் வரவில்லை. காவியா மட்டுமே சென்றிருந்தாள். நிலா ஒரு நாடகப் போட்டியில் சேர்ந்திருந்தாள். நாடகத்தின் முடிவில் அம்மா அப்பா இருவரும் சேர்ந்திருந்தால் வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் என்று அவள் சொல்லும் வசனம் இருந்தது. நிலா மேடையை விட்டு இறங்கியவுடன் சந்தோஷ் அவசர அவசரமாக உள்ளே வந்தான். முகத்தில் தாடி, களைப்பு என்று ஆளே மாறிப் போயிருந்தான். சாரிம்மா, முக்கியமான வேலை என்றான். அவன் கண்களில் கண்ணீர் கோர்த்திருந்தது. அப்போது நிலா ஓடிச் சென்று அவனை கட்டிக்கொண்டாள். அப்பா, உங்களை பார்க்காம என்னால இருக்க முடியல. அப்பா, இனிமேல் நீங்க அம்மாவையும் என்னையும் விட்டுட்டு போகக்கூடாது என்று அழுதாள். மகளின் கண்ணீரை கண்டதும் சந்தோஷின் மனது நொறுங்கியது. விவாகரத்து என்பது அவனுக்கும் காவியாவுக்குமான பிரச்சனை மட்டுமல்ல, இந்த குழந்தைகளின் உலகத்தையே உடைக்கும் விஷயம் என்பதை உணர்ந்தான். சந்தோஷ் அன்று இரவு காவியாவிடம் பேசினான். முதல் முறையாக கோபம் இல்லாமல் நிதானமாக பேசினான். காவியா, இந்த ரெண்டு வருஷத்துல நீ பட்ட கஷ்டம் எனக்கு புரியுது. நான் பணம் சம்பாதிக்கிறதுல மட்டும்தான் கவனம் செலுத்தினேன். ஒரு கணவனா உனக்கு தேவைப்பட்ட நேரத்துல நான் உன் கூட இல்லை. உன்னோட தப்பு பெரியதுதான். ஆனா அதுக்கு காரணமும் நான் தான். என் பக்கம் இருந்த நியாயத்தை மட்டும் நான் பார்த்தேன். உன்னோட தனிமையை பத்தி யோசிக்கவே இல்லை. என்னை மன்னிச்சிடு என்று கூறினான். காவியா தேம்பி தேம்பி அழத் தொடங்கினாள். என்ன மன்னிச்சிடுங்க சந்தோஷ். நான் செஞ்சது மன்னிக்க முடியாத தப்பு தான். ஆனா உங்களை பிரிஞ்சு போக என்னால முடியாது. என்னை மன்னிச்சு ஏத்துக்கோங்க என்று அவன் காலில் விழுந்து அழுதாள். அவளின் கண்ணீரை கண்டு மனமாறிய சந்தோஷ், இந்த விவாகரத்து நோட்டீஸை நான் கிழிச்சு போடுறேன். ஆனா இதுதான் உனக்கு கடைசி வாய்ப்பு. நாம வெளியில இருந்து அடுத்தவங்க வாழ்க்கையை பத்தி பார்க்க வேண்டாம். நம்ம உறவுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு நாமே பேசி தீர்த்துக்கலாம். எனக்கு நம்பிக்கை கொடு. நீ மறுபடியும் தப்பு பண்ண மாட்டேன்னு சத்தியம் பண்ணு என்றான் சந்தோஷ். காவியா கண்ணீருடன் அவன் கைகளை பற்றி கொண்டாள். கடைசி வரை உங்களுக்கு உண்மை உள்ளவளாக இருப்பேன் என்று உறுதியளித்தாள்.
சந்தோஷ் கௌதமுக்கு ஒரு செய்தி அனுப்பச் சொன்னான். அது என்னவென்றால், எல்லா பழக்கத்தையும் நிறுத்திவிட்டேன். என் குடும்பம்தான் என் உலகம். இனிமேல் என்னை தொடர்பு கொள்ளாதே என்று. காவியாவும் சந்தோஷ் சொன்னபடி செய்தாள். அந்த நொடியே அந்த சபலத்தின் விஷம் அந்த குடும்பத்தை விட்டு நீங்கியது. சந்தோஷ் வெளிநாட்டு வேலைகளை ராஜினாமா செய்ய முடிவு செய்தான். இனிமேல் கம்மியா சம்பாதிச்சாலும் பரவாயில்லை, என் குடும்பத்தோடு தான் இருப்பேன் என்றான். சென்னையில் ஒரு சிறிய நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தான். அவனுடைய கவனம் இப்போது காவியாவின் மீதும் பிள்ளைகள் மீதும் இருந்தது. வார இறுதி நாட்களில் இருவரும் சேர்ந்து பிள்ளைகளுடன் வெளியில் சென்றனர். சின்ன சின்ன சண்டைகள் வந்தன. ஆனால் சந்தோஷ் கோபத்தை அடக்கி காவியாவின் தேவைகளை புரிந்து கொண்டான். காவியா ஒவ்வொரு நொடியும் சந்தோஷுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நடந்து கொண்டாள். இரண்டு மாதங்கள் கழித்து ஒரு நாள் இரவு சந்தோஷ் காவியாவின் தோளில் சாய்ந்து, உன்னை நம்பி உன் பக்கத்துல இருக்கிறது இந்த உலகத்துல கோடி கோடியாய் பணம் சம்பாதிக்கிறத விட பெரிய நிம்மதி காவியா என்றான். காவியாவின் கண்களில் ஆனந்த கண்ணீர். அவள் தன் கணவனை இறுக்க அணைத்து கொண்டாள். அவர்கள் வாழ்க்கை மீண்டும் மலர்ந்தது. தனிமையும் சபலமும் ஒரு குடும்பத்தை எப்படி பிரிக்க முயன்றதோ அதே போல அன்பு, நம்பிக்கை மற்றும் பிள்ளைகளின் பாசம் அந்த குடும்பத்தை மீண்டும் இணைத்தது. வெளிநாட்டு பணம் முக்கியமில்லை, குடும்ப உறவுகளின் பிணைப்பே உண்மையான செல்வம் என்பதை அவர்கள் இருவரும் உணர்ந்தனர். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.